போயிட்டியா? அதான் ஃபோன் அடிச்சிருக்கியா? எப்போ மத்தியானம் போயிட்டியா? எத்தனை இருக்க?
வீட்டுக்கு வரேன்.
என்னண்ணே, அவன் எடுக்கவே இல்லை அவனை. நீ ஊருவ ஆ.
தம்பி, என்ன சாப்பாடுமா வீட்டில்?
வீட்டில் சாம்பார் என்ன?
என்ன சாப்பாடு கொண்டு வந்துருக்கீங்க?
தயிர்.
தயிர்.
தயிர் சாப்பாடு.
தயிர் சாப்பாடா? கூட்டு?
கூட்டு வாழைக்காய்.
வாழைக்காயா?
ம்.
தயிர் சாப்பாடு, வாழைக்காய் பொரியலா?
ம்.
இட்லி மட்டும் தான் ஏமாத்துறாங்க.
நீங்கள் தம்பி?
கிடையாது.
நீங்கள்?
இட்லி தானே.
வீட்டில் இட்லியை வச்சு கொடுத்துருக்காங்களா?
ஆ.
இட்லி கார சட்னியா?
ஆமாம்.
ம்.
ஆமாண்ணே.
பிரதர், உங்களுக்கு?
என்ன சாப்பிடலாமா?
நம்ம சாம்பார் சாப்பாடு.
சாம்பாரா?
ஆ.
வேற?
வேறு ஊறுகாய்.
ஊறுகாய்.
ஆ.
அப்புறம் அப்பளம் வாங்கியிருக்கீங்களா?
அப்பளம் வாங்கியிருக்கு.
சாம்பார், ஊறுகாய், அப்பளம் பொரியா?
அது ஊறுகாய். ஆ, அப்பளம்.
அப்பளம் பாக்கெட்டு.
ஆ, ஆமாம். அவங்களுக்கு தண்ணி தயிர் கிலோ.
பிரதர், நீங்கள் என்ன சாப்பாடு?
தயிர் சோறு.
தயிர் சோறா?
ஆமாம்.
கூட்டு?
பாவக்காய்.
பாவக்காய்.
ஆமாம்.
தயிர், பாவக்காய். சார்?
தயிர் சாப்பிட்றாங்க.
தயிர் சாப்பாடு தானே? என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த ஊரு ஊறுகாய், அப்பளம்.
ஊறுகாய். ஊறுகாய், அப்பளமா?
ம்.
ம்.
மச்சான், தண்ணி.
தண்ணி சொன்னானே.
தயிர் கஞ்சினே.
தயிர் கஞ்சா? தயிர் சாப்பாட்டில் கஞ்சி ஊற்றி தண்ணி ஊற்றிக்கிட்டீங்க.
ஆமாண்ணே.
ஆ.
அப்பளம், ஊறுகாய்.
அப்பளமா?
ம்.
அப்பளம்.
ஊறுகாய்.
கீழே விழுந்துற.
சாப்பிடுங்கம்மா.
நான் சாப்பிட லேட்டாகும், சாப்பிடுங்க.
நம்ம ரெண்டு வாங்கி எவ்வளோ?
தம்பி மட்டும் தான் நீங்கள் ஸ்பெஷலாக இட்லி என்ன?
ஆ.
ஆமாண்ணே.
ஆமாம்.
அவன் சில பேர் சாப்பிட மாட்டாங்க.
டிஃபன் ஐட்டமாக சாப்பிட்டு பழகினாரு.
ஊறுகாய்க்கும் தயிர் சாதத்துக்கும் எப்படி தம்பி இருக்கும்?
நல்லா இருக்கும்.
ஜம்முன்னு.
ஜம்முன்னு இருக்கும். ஆ. இப்போ இந்த வெயில்னால தான் தயிர் ஊற்றி சாப்பிட்றீங்களா? குழம்புலாம் எடுத்துகிட்டு வரல. இப்போ மற்ற நாட்களெல்லாம் உங்களுக்கு வீட்டிலேருந்து இது போல் வேலைக்கு கொண்டு வந்து சாப்பிடும்போது என்ன குழம்பு கூட்டு நீங்கள் விரும்பி கொண்டு வருவீங்க? ரொம்ப பிடித்தமானதுன்னா எது பிரதர்?
சாம்பார்.
சாம்பார். கூட்டுகளில் உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
சாம்பார் உருளைக்கிழங்குனா ரொம்ப விரும்பி கொண்டு வருவீங்க.
ஆமாம்.
என்ன?
நான் சாம்பார் தானே.
சாம்பார் தான்.
எல்லாரும் சாம்பார் தான் கிடைக்கும்.
உங்களுக்கு தம்பி?
எல்லாரும் கலப்பு தானே.
சாம்பார் தானா?
நிறைய பேர் மாற்றி சொல்லிடுறாங்க.
சாம்பார் தான் விரும்பி சாப்பிட்றது.
சாம்பார் தான் விரும்பி சாப்பிடுவீங்களா?
ஆ, எல்லாமே சாம்பார்.
சாம்பாரா இட்லியா?
சாம்பார் தானே, இட்லிலாம் கிடையாது.
சாம்பார் தானா? நீங்கள் தம்பி?
சாம்பார் தானே.
சாம்பார் தான்.
குழம்பு.
சாம்பார்.
<laughs>